Hi friends, welcome to Mohana Samayal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த சாஃப்டான கிறிஸ்பியான மொறு மொறு ராகி தோசை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராகி தோசை செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. அது கூட பச்சை மிளகாய், கூடவே கொத்தமல்லி தலையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ராகி மாவு ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க ராகி மாவை. இப்போ ரெண்டு கப் ராகி மாவு பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பெரிய சைஸ் ஆனியனை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க நறுக்கி. கூடவே கருவேப்பிலை, இது கூட கொத்தமல்லி தலையும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதோட சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது ராகி தோசை ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். கடிக்கும் போது அந்த வெங்காயம் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை பத அளவுக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தோசை பத அளவுக்கு மாவை பெ கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தோசை பதத்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் ராகி மாவை கல் நல்லா தோசை பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து எடுத்த பிறகு நம்ம இப்போ தோசை சுட ஆரம்பிச்சிடலாம் ராகி தோசையை. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை விட்டுற வச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு ஒரு கரண்டி மாவாக ராகி தோசையை ஊற்றி ராகி தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஊற்றியாச்சு.
இதை நல்லா ரெண்டு சைடும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை இப்போது திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா டபுள் சைடும் நல்லா வெ வேக வச்சு ராகி தோசையை எடுத்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ராகி தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இதே போல் மீதம் இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நாம் இதே மெத்தடில் சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் ஆயில் ஊற்றி கூட சுடலாம். இதே மாதிரி மொறு மொறு கிறிஸ்பியான ராகி தோசையை இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துடலாம் ராகி தோசையை. இது கூடவே கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு வீடியோ வேணும்னாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.